Karur அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய அளவுலையும் சரி பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். karur, aravakurichi, krishnarayapuram, அதே மாதிரி kulithalai அப்படின்னு சொல்லிட்டு 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல krishnarayapuram வந்து தனி தொகுதி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல யாருக்கு இதுவரைக்கும் செல்வாக்கு இருந்திருக்கு, ஸோ இந்த எலெக்ஷன்ல 2026 எலெக்ஷன்ல யாருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு, எந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நம்ம விரிவா இந்த வீடியோல நம்ம பேச போறோம்.
Karur தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே mr vijayabaskar அவர்கள் தான் வெற்றி பெறுவார். 2011ல இருந்து நான் தொடர்ந்து வந்து இந்த தேர்தலில் வந்து வாட்ச் பண்ணிட்டு வரேன். 2011 தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட போல. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஒரு 60லேருந்து 66 தொகுதி இருக்கு. கொங்கு மண்டலம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அதில் வாஷ் அவுட் ஆயிடுச்சு திமுக. ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. ஸோ அது வந்து பெரிய இழப்பு. இது ஒரு விபத்து. அந்த விபத்துக்கு முன்னாடி திமுக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினரும் அப்படி பேசுறாங்க. அது யாருக்கு பெரிய செட்பேக்னா Senthi balaji அவருக்கு பெரிய செட்பேக். இந்த Senthi balaji வந்து அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு செய்தியாளர்கள்லாம் சந்திக்க மாட்டார். சந்திக்கிறாருன்னா என்ன காரணம்னா, நடப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் அதிமுக சார்பாக அங்கே வந்து ஒரு கூட்டம் போடப்பட்டது தேர்தல் பரப்புரை. எடப்பாடி பழனிசாமி அங்கே வந்தார்.
அதே இடத்துல
அதே இடத்துல தான் மிகப்பெரிய கூட்டம் வந்தது. இந்த விஷயத்தையும் வந்து ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து அந்த விஷயத்தை வந்து காப்பாற்றியதே எடப்பாடி பழனிசாமி தான் நான் பார்க்குறேன்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். Karur சட்டமன்ற தொகுதி, Karur அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய அளவுலையும் சரி பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். Karur, aravakurichi, krishnarayapuram, அதே மாதிரி kulithalai அப்படின்னு சொல்லிட்டு 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல krishnarayapuram வந்து தனி தொகுதி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல யாருக்கு இதுவரைக்கும் செல்வாக்கு இருந்திருக்கு, ஸோ இந்த எலெக்ஷன்ல 2026 எலெக்ஷன்ல யாருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு, எந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நம்ம விரிவா இந்த வீடியோல நம்ம பேச போறோம். ஸோ நம்ம கூட இந்த விஷயங்களை டீட்டெயிலா பகிர்ந்துக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காங்க பத்திரிகையாளர் திரு LEO STALIN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Karur சட்டமன்ற தொகுதியில ஆல்ரெடி யாருக்கு வந்து அதிக, அதாவது கெப்பாசிட்டி வந்து யாருக்கு அதிகமா இருக்கு, இப்போ வரைக்கும் யாருக்கு இருக்கு?
தற்போதைய நிலையில் இது வந்து நம்ம பேசுறது வந்து எதிர்காலத்தில் மாறலாம். ஸோ தற்போதைய நிலையில் வந்து யார் முன்னிலையில் இருக்கிறார்கள், அதே போல் யார் வந்து இரண்டாம் மூன்றாம் இடங்களில் வருகிறார்கள், விஜயோட தாக்கம் வந்து Karur மாவட்டத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறோம். இப்போ ஏன் Karur தொகுதி எடுத்தோம்னா, லைக் அந்த கூட்ட நெரிசல் 41 பேர் இறந்தார்கள். இதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அது காரணத்துக்குள்ள போல. அதை தாண்டி முதல்வர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசினார். என்ன பேசினாரா, இந்த சம்பவம் பற்றி யாருமே இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அவர்கள் இதை வைத்து அரசியல் பண்ணியிருக்கலாம், பண்ணலை. அதை தாண்டி பேசக்கூடாத காரணம் அது வந்து அவங்களுக்கு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. அவர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து விஜய் என்று சொன்னார்கள், ஆனால் பொதுமக்கள் பொது ஜனங்க எப்படி பார்க்குறாங்க அந்த விஷயங்களை. ஸோ இதுக்கு வந்து காரணம் ஆளும் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களோட கருத்து அப்படியே இருக்கு. karur மாவட்டத்தில் 4 தொகுதிகள் இருக்கு. aravakurichi, karur, kulithalai, அதன் பிறகு வந்து krishnarayapuram அப்படின்னு சொல்லிட்டு krishnarayapuram வந்து தனி தொகுதி. karur தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே mr vijayabaskar அவர்கள் தான் வெற்றி பெறுவார். தொடர்ந்து வந்து எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு 3 சட்டமன்ற தேர்தலில் வந்து mr vijayabaskar அவர்கள் தான் நின்னார். 2011, 2016 மற்றும் 2021 அப்படின்னு சொல்லிட்டு 3 சட்டமன்ற தேர்தலுமே அவர் தான் நின்னார். 2011 சட்டமன்ற தேர்தலில் விஜயபாஸ்கர் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதே போல் 2016லையும் 2011, 2021 வந்து Senthi balaji அவர்கள் வந்து அமமுகல இருந்து இங்கே வர்றார், திமுகவுக்கு வர்றார். அவர்கிட்ட வந்து எந்த தொகுதி உங்களுக்கு வேணும்னு கேட்கும்போது அவர் வந்து aravakurichi யில் வேற ஏதாவது தொகுதி வந்து சூஸ் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அவர் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, அப்போ வந்து மிகப்பெரிய எதிர்ப்பலை, பாஜக எதிர்ப்பலை மற்றும் அதிமுக அந்த ஆன்டி இன்கம்பன்சிலாம் வந்து தமிழகத்தில் குறிப்பாக karur மாவட்டத்தில் இருந்தது. அதே போல 3 முறை தொடர்ந்து அவர் வெல்வார் அவர் எதிர்பார்க்கப்பட்டது mr vijayabaskar அவர்கள். ஸோ இதெல்லாம் முறியெடுக்கும் வகையில் 2021 Senthi balaji அவர்கள் வெற்றி பெற்றார். ஏன்னா karur இல், ஏன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக யாருமே வந்து ஈஸியாக எளிதாக வெற்றி பெற முடியாது. 2011 இருந்து நான் தொடர்ந்து வந்து இந்த தேர்தலில் வந்து வாட்ச் பண்ணிட்டு வரேன். 2011 தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. திமுக வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட போல. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஒரு 60லேருந்து 66 தொகுதி இருக்கு கொங்கு மண்டலம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில். அதில் வாஷ் அவுட் ஆயிடுச்சு திமுக, ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறல. ஸோ அது வந்து பெரிய இழப்பு. அதே போல் 2016 வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பர்சன்டேஜே வந்து 1லேருந்து 2 தான் மொத்தமாகவே. ஏன்னா மக்கள் நல கூட்டணி வந்து திமுக அந்த செக்குலர் வாக்குன்னு சொல்லுவாங்க, மதச்சார்பற்ற வாக்குகள். அதே போல் நியூட்ரலாக இருக்கவங்க வந்து மக்கள் நல கூட்டணிக்கு வாக்களிச்சாங்க. அதனால நிறைய வாக்குகள்லாம் வந்து அந்த பக்கம் போய் மக்கள் நல கூட்டணிக்கு போய் திமுக தோல்வியை தழுவியது. அப்போ வந்து அதிமுகவுக்கு பெருமளவில் வந்து கை கொடுத்தது வந்து கொங்கு மண்டலம் தான். ஸோ அப்பயும் வந்து நிறைய தொகுதிகளில் வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து திமுகவால் வெற்றி பெற முடியல.
நீங்க சொல்ற மாதிரி இப்போ அந்த ரெண்டு எலெக்ஷன்லயும் வந்து விஜயபாஸ்கருக்கு நல்ல செல்வாக்கு இருந்துச்சு, வெற்றி பெற்றார் அப்படின்னா கூட அடுத்த எலெக்ஷன்ல வந்து Senthi balaji அவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. ஆனா டிஎம்கேல இருந்து ஜெயிக்கிறாங்க. சோ அந்த மாற்றம் எப்படி வந்துச்சு?
அது முக்கிய காரணம் என்னன்னா 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி. இன்னும் அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இறந்த பிறகு அதிமுக திமுக அதிமுக திமுக அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்தலை வந்து எதிர்கொள்வாங்க. திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும். ஆனால் 2021 தேர்தல் வந்து ஒரு முற்றிலும் மாறுபட்ட தேர்தல். அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்களும் இல்லை, கருணாநிதி அவர்களும் இல்லை, 2 பேருமே இல்லாமல் தேர்தல் சந்திச்சாங்க.
karur தொகுதியில் பெருசாக வந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. அதுக்கு வந்து mr vijayabaskar அவர்கள் பெற்ற வாக்குகளே வந்து சாட்சி. ரெண்டு பேருக்கும் உள்ள வாக்குகள் வித்தியாசமே 11,000, 11லேருந்து 12,000, 7% நினைக்கிறேன், 7% கிட்ட. ஸோ இந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், யாருமே இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. பின்னணியில் என்ன இருக்குன்னா, பொதுமக்களோட வந்து மனநிலை மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து நிர்மல் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்லிருக்காரு என்னன்னா, எனக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் அந்த இடத்த பர்மிஷனே கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நீதிமன்றமும் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நிறைய குறைகளை வந்து சுட்டி காட்டிருக்காங்க. ஏன் நீங்கள் வந்து மக்களை போய் பார்க்கல, உங்க கட்சியெலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் மக்களோட மைண்ட் செட் எப்படி மாறிச்சுன்னா, இதுக்கு பின்னாடி வந்து திமுக தான் இருக்காங்க, இது ஒரு விபத்து, அந்த விபத்துக்கு முன்னாடி திமுக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினரும் அப்படி பேசுறாங்க. அது யாருக்கு பெரிய செட்பேக்னா, Senthi balaji அவருக்கு பெரிய செட்பேக். இந்த Senthi balaji வந்து அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு செய்தியாளர்கள்லாம் சந்திக்க மாட்டார். சந்திக்கிறாருன்னா என்ன காரணம்னா, ஸோ அவங்க எடுத்த அந்த சர்வேலையும் சரி, அதே போல் மக்களோட நம்ம நியூஸில் பார்த்துருப்போம், karur மாவட்டத்தை சுற்றி மக்களிடம் எடுத்த அந்த கருத்து கணிப்பில் ஒரு மிகப்பெரிய அடியை திமுக தரப்பு வாங்கியிருக்குன்னு நினச்சேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் karur தொகுதி நீங்கள் அதையும் பார்த்துருக்கலாம். எம்ஆர் விஜயபாஸ்கரும் அவர்களும் வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே ஒர்க் பண்ணியிருந்தார். அந்த இன்சிடென்ட் நடப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தான் அதிமுக சார்பாக அங்கே வந்து ஒரு கூட்டம் போடப்பட்டது, தேர்தல் பரப்புரை. எடப்பாடி பழனிசாமி அங்கே வந்தார்.
அதே இடத்துல.
அதே இடத்துல தான் மிகப்பெரிய கூட்டம் வந்தது. இந்த விஷயத்தையும் வந்து ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து அந்த விஷயத்தை வந்து காப்பாற்றியதே எடப்பாடி பழனிசாமி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முதல்ல வந்து அவர் தான் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, இது வந்து காவல்துறையோட அஜாக்கிரதையால் நடந்திருக்கிறது.
இப்ப இந்த இன்சிடென்ட் வந்து அப்ப யாருக்கு சாதகமா மாறி இருக்கு?
இல்லை, இது வந்து சரி, நீங்க இப்படி பார்க்கணும். 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக மேல ஒரு அதிருப்தி, அந்த அதிருப்தி வாக்குகள் நியூட்ரலா இருக்கிற வாக்குகள்லாம் திமுக போயிடுச்சு. அதிமுக அந்த அதிருப்தியிலையும் வந்து கிட்டத்தட்ட 89,000 வாக்குகள் கிட்ட எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வாங்கினார். அப்படி வாங்கும்பொழுது அது அதிமுகவோட வாக்கு. பாஜக இருந்தாலும் நாங்கள் அதிமுகவுக்கு போடுவோம் தான் அந்த 89,000 பேரும் போட்டாங்க. அப்போ இந்த தேர்தலையும் அந்த 89,000 பேர் போடுவாங்க. அப்போ இந்த தேர்தலில் திமுக நியூட்ரல் வாக்குகள், இந்த செக்குலர் வாக்குகள், செக்குலர்னு சொல்லுவாங்க, மதச்சார்பற்ற வாக்குகள், அதெல்லாம் யாருக்கு போனால் விஜய்க்கு போகும். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு தோணும் இயல்பாகவே வந்து அந்த 89,000 வாக்குகளை வந்து மீண்டும் விஜயபாஸ்கர் அவர்கள் வாங்கினாவே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப இப்பவுமே வந்து ஏடிஎம்கேக்கு நல்ல செல்வாக்கு இருக்காங்க.
இல்லை, நீங்க அதை தாண்டி வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக வந்து தனித்தனியாக போட்டிட்டாங்க. அதிமுக கூட்டணியில வந்து பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போதே karur தொகுதியில ஜோதிமணி அவர்கள் என்னங்க, ஜோதிமணி நிற்கும் போது அதில் வந்து 90,149 வாக்குகள் வாங்கினாங்க. அதிமுக தனியாக நின்று 62,577 வாக்குகள் வாங்கினாங்க. பாஜக போட்டியிட்டு 20,089 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இப்போ கூட்டணியில வந்து பாஜகவும் அதே போல் அதிமுகவும் இருக்கிறாங்க என்டிஏ கூட்டணியில். அப்போ இரண்டையும் உங்களுக்கு வந்து கூட்டி பார்த்தா 7,483 வாக்குகள் karur தொகுதியில மட்டும் நான் சொல்றது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஏடிஎம்கே மட்டும்தான் நான் ஓட்டு போடுவேன், அதை தாண்டி ஏடிஎம்கே இருந்தாலும் நான் பாஜக ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு வாக்களித்தவர்கள். அப்படி இருக்கும்போது இரண்டுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் அதே போல திமுகவுக்கும் இருக்கிற வாக்கு பர்சன்டேஜே வந்து 7,000 சில்லறை தான்.
அவங்க பிஜேபியோட சேர்ந்தாலுமே இந்த லெவல்ல தான் டிஃபரன்ஸ் இருக்கும்.
சேர்ந்தாலுமே டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் ஈஸியாக உடைச்சிடலாம்.
ஓகே. இப்ப விஜய்க்கு வந்து என்னன்னா, விஜய் வந்து இது வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட நிக்கல, இப்பதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அப்படிங்கும் போது அப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களோட வாக்குகள் டிஎம்கேக்கு வரக்கூடிய அந்த நியூட்ரல் வாக்குகள்லாம் போகும்னா அந்த அளவுக்கு விஜய் வந்து அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிட்டாரா?
ஸ்கோர் பண்ண ஒரு அனுதாபம் ஏற்பட்டது. சரி, இப்போ வந்து ஒரு குழந்தை அரசியலுக்கு பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து குழந்தை, ஒரு குழந்தை வந்து எழுச்சி நடக்கும் போதுல தடுமாறி விழும்போது எல்லாம் கொஞ்சம் வந்து பரிதாபப்படுவாங்க, பாவப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அங்கே இருக்கிற சம்பவத்தையும் வந்து karur மக்கள் பார்க்கறதா நான் நினைக்கிறேன்.
எவ்வளவு பர்சன்டேஜ் அவருக்கு ஓட் கிடைக்கும் karurல?
இல்லை, நம்ம வந்து இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, விஜய் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவாருன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜி கம்பெனிலாம் வந்து குழம்பி போயிருக்காங்க. விஜய்க்கு வந்து யார் ஓட்டு போடுவாங்க, எத்தனை பர்சன்டேஜ் போடுவோம், எந்த சமூகத்திலேருந்து வரும், எந்த பகுதியிலேருந்து வரும், ஆனா பெண்ணா, இளைஞர்களா, எந்த ஏஜ் குரூப்பு. ஸோ இதே மாதிரியான குழப்பங்கள்லாம் வந்து விஜய் கிட்ட இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஓட்டு பேட்டர்னே இல்லை. இப்போ Seeman அவர்களுக்கு நம்ம சொல்லிடலாம் எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவார், ஏன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு, ஒன்றும் அதிகமாகலாம், இல்லை விஜய் வருகையால் வந்து குறைவாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மளால சொல்ல முடியாது. அப்படி நம்ம சொன்னாலும் வந்து அது தவறாக தான் போய் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இளைஞர்களோட வாக்குகள் வரும், பெண்களோட வாக்குகள் வரும். ஸோ இதெல்லாம் இளைஞர்களோட வாக்கு 2024 வரைக்குமே வந்து பெருமளவில் வந்து திமுக போச்சு. இப்போ விஜய் வராருன்னா இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு அனுதாபம் ஏற்பட்டது இல்லை. ஸோ அதில் அந்த வாக்குகள்லாம் திமுகவில் வந்து எனக்கு தெரிஞ்சு சரிபாதியான வாக்குகள் வந்து விஜய் தரப்புக்கு வரும்னு நான் ஃபீல் பண்றேன்.
நெக்ஸ்ட் krishnarayapuram, இது வந்து ஒரு தனி தொகுதி. ஸோ இங்க வந்து ஏடிஎம்கே தான் மெஜாரிட்டி, அதாவது நிறைய எலெக்ஷன்ஸ்ல வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ யாருக்கு அங்க செல்வாக்கு அதிகமா இருக்கு?
krishnarayapuram தனி தொகுதி. ஏன் தனி தொகுதினா அந்த பகுதியில் வந்து அருந்ததி மக்கள் வந்து ரொம்ப அதிகம்.
எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலேருந்தே அருந்ததிய மக்கள் வந்து தொடர்ந்து யாருக்கு வாக்களிப்பாங்கன்னா எம்ஜிஆருக்கு தான். நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம், குறவனாக, குறவன் குருத்தி மகனாக, அதே போல் ரிக்ஷாக்காரனாக அப்படின்னு நடிச்சதுக்கான காரணம் என்னன்னா, ஸோ அவங்களோட வாக்குகள்லாம் நான் ஏழை எளிய மக்களுக்கான ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனத்துக்கு தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த மாதிரி பண்ணார். ஸோ நம்ம krishnarayapuram தொடர்ந்து வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு காரணமாக தான். அதே போல் krishnarayapuram த்தை பொறுத்த வரைக்கும் வந்து தலித்தான் நிற்பாங்க எப்பொழுதுமே, தனி தொகுதி என்பதால். அதை தாண்டி அங்கே ஸ்டார், இப்போ நம்ம karur மாதிரி வந்து அங்கே ஸ்டார் கேண்டிடேட்லாம் இல்லை. இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குது, mr vijayabaskar அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குது. ஸோ அந்த
தனி தொகுதின்றதுனால ஸ்டார் கேண்டிடேட் இல்லையா?
ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, இங்கே இருக்கிற தமிழோட பாலிடிக்ஸ் என்னன்னா, நீங்கள் தலித் அந்த சமுதாயத்தில் இருந்தீங்கன்னா ஒரு பெரும் தலைவராக வந்து உங்களை வளர விட மாட்டாங்க. ஒரு வெகு ரொம்ப ரொம்ப குறைந்த அளவு தான் வந்து பெரும் தலைவர்களாக இருப்பாங்க. இப்போ ஆர் ராசா அவர்கள் இருப்பார், அதே போல் பெஞ்சமின் வந்து மதுரவாயலில் இருப்பார், தனபால் இருப்பார், சபாநாயகர். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு குறைந்த அளவில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து 2021 வந்து திமுக சார்பாக போட்டியிட்ட சிவகாமி சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க தான் அங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் உள்ள வாக்கு வித்தியாசமே வந்து ரொம்ப பெருசு, கிட்டத்தட்ட ஒரு 13% கிட்ட ரெண்டு பேருக்கும் வந்து வாக்கு சதவீதம் வந்து இருந்திருக்கு. அதே போல் 2016 தேர்தலில் ஏடிஎம்கே கீதா என்பவர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் 2011 காமராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே சார்பாக ஒருத்தவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இங்கே வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னா அதிமுக நான் சொல்கிறேங்களே. ஸோ அங்கே வந்து லைக் அந்த சமுதாய மக்கள், கொங்கு வேளாளர்கள் இருப்பாங்க, அதே போல் அருந்ததி மக்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து அதிமுகவுக்கு ஃபேவராக தான் நடந்துப்பாங்க. அதான் தொடர்ந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான காரணம். 2021 வந்து அவர்கள் வந்து தோல்வியுற காரணம் என்னன்னா, அப்போ வந்து என்டிகேல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு 21ல ஒருத்தவங்க நின்னாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு அதிகமாக இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு 5% கிட்ட அவங்களுக்கு போயிடுச்சு. அதனால அந்த 10ஓட ஆன்டி இன்கம்பன்சி. அதே போல் அங்கே வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள கேண்டிடேட் நிற்கல, முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து krishnarayapuram த்தில் வந்து 2021 நடந்தது.
நெக்ஸ்ட் kulithalai தொகுதி.
kulithalai தொகுதி வந்து ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இங்கே எப்பொழுதுமே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து Chennai யில் தான் நிற்பார். ஆயிரம் விளக்கு, அதே போல் ஆயிரம் விளக்கு தான் அவரோட ஃபிக்ஸ்டான ஒரு தொகுதின்னு வச்சிங்களேன். அதை விட்டுட்டு வந்து kulithalai க்கு போனார். அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. முக்கிய காரணம் என்னன்னா, ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் நின்னாதான் அதோட தாக்கம் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. kulithalai எப்பொழுதுமே வந்து அதிமுக திமுகன்னு நெக் டு நெக், இரண்டு பேரும் வந்து எப்போ வேணா வரலாம், அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். அதை தாண்டி வந்து kulithalai தொகுதி வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா, ஸோ யார் வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இருக்குதோ அது வந்து இப்போ பெரிய அதிருப்தி இருந்தால் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து kulithalai யில் இருக்கும். இப்போ 2011 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50%, 54% கிட்ட பெற்று அதிமுக அந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றது. அந்த தேர்தலில் 2011 தேர்தலில் பாப்பா சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் 87%, 87,000 வாக்குகளுக்கு மேலே எடுத்து வெற்றி பெற்றார். அதே போல் 2016 தேர்தலில் டிஎம்கே வந்து அங்கே வெற்றி பெற்றார்கள். நமக்கு நாமே திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2016 ஒரு மிகப்பெரிய கேம்பெயின். அது வெற்றியான கேம்பெயின் தான். ஆனால் மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி அதிமுக வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனால் அந்த கேம்பெயினோட தாக்கத்தால் தான் அங்கே ராமர் என்பவர் வந்து 2016 வெற்றி பெற்றார். அதே போல் 2021லயும் வந்து kulithalai யில திமுக தான் வெற்றி பெற்றது. 2016 பெற்ற வெற்றியை தாண்டி மிகப்பெரிய வெற்றி பெற்றது காரணம் என்னன்னா, kulithalai யை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வந்து எப்பொழுதும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது செஞ்சியோடவோ திருச்சியோட கார்னர்ல இருக்கு. அதே போல் அங்கே எப்படி சொல்லு எல்லா சமுதாய மக்களும் இருப்பாங்க. அந்த கொங்கு பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து kulithalai யோட முடியுது. அப்படி முடியும் போது
இது சொன்ன மாதிரி ADMK next DMK ADMK DMK அப்படின்னு மாறி மாறி வருது. லாஸ்ட் 2 எலெக்ஷன்ஸ்ல டிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம்,
நீங்க சொன்னது கலைஞர் வந்து அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தது எந்த இயர்?
கலைஞர் போட்டியிட்ட ஆண்டு வந்து 1957. தன்னோட முதல் தேர்தலில் வந்து kulithalai யில் தான் போட்டிடுறாரு. ஸோ இப்பொழுதுமே வந்து அது வந்து kulithalai ன்னு சொன்னாவே கலைஞர் போட்டியிட்ட முதல் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து ஏடிஎம்கே டிஎம்கேன்னு மாறி மாறி நீங்க சொன்ன மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி வந்து எந்த கட்சி பக்கம் இருக்கோ அந்த கட்சி ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி இது வந்து வெளிப்படையாவே ஒரு ரிசல்ட் தெரியக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா இது?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து aravakurichi தொகுதி.
ஸோ aravakurichi தொகுதியும் வந்து ஒரு முக்கியமான தொகுதி. ஏன் முக்கியமான தொகுதினா, mr vijayabaskar வந்து எப்பொழுதுமே karur ல போட்டிடுவார். Senthil balaji வந்து ஏடிஎம்கேல இருக்கும்போது aravakurichi யில் போட்டிடுவார். karur ல போயிட்டு நான் எம்ஆர் விஜயபாஸ்கரை வீழ்த்தியாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் Senthi balaji அவர்கள் வந்து karur ஐ சூஸ் பண்ணார். ஸோ 2016 எலெக்ஷனில் Senthi balaji வந்து அங்கே வெற்றி பெற்றார். அதே போல் 2019 பை எலெக்ஷனில் அங்கே Senthi balaji அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். அதே போல் 2021 இளங்கோ அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேல வந்து ஒருத்தர் வெற்றி பெற்றார். 2021 தேர்தலில் முக்கியமான தேர்தலாக பார்க்கணும். அப்போ வந்து பாஜக சார்பாக அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டார். அண்ணாமலைக்கு வந்து பெரிய செல்வாக்கு இல்லை. ஸோ அங்கே அதாவது பிஜேபிக்கு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 2021 வந்து நிரூபிச்சுட்டாங்க aravakurichi யில். அது நம்ம எலெக்ஷன் அந்த ரிசல்ட்ஸ்லேயே பார்க்கலாம். டிஎம்கே வந்து அந்த தொகுதியில் 93,000 வாக்குகள் பெற்றிருக்காங்க. பிஜேபி வந்து 68,000 வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஒருவேளை aravakurichi யில் ஏடிஎம்கே சார்பாக யாராவது நின்று இருந்தாலும் வந்து ஈஸியாக வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அது வெற்றி பெறுவதற்கு காரணம் என்னன்னா, 2019 பை எலெக்ஷன்ல அதுக்கு முன்னாடி இருக்கிற தேர்தலையும் வந்து Senthi balaji மிகப்பெரிய அளவில் aravakurichi யில் ஒர்க் பண்ணார். அது ஒரு ஏடிஎம்கே தொகுதி. அவர் வந்து aravakurichi யில இருந்து டிஎம்கேக்கு போறார். ஸோ அவருடைய ஆதரவாளர்கள், அவர் செஞ்சு வச்ச பணிகள், அதே போல அவர் லைக் அவரோட நிர்வாகிகள் எல்லாம் வந்து aravakurichi யில் தான் இருக்காங்க. ஸோ இவர் மட்டும் தான் அங்கே போறார். ஸோ இதெல்லாம் வந்து டிஎம்கே வந்து 2021 மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற உதவியது. அப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வந்தாலும் என்ன பேசினாலும் வந்து அந்த aravakurichi யில் வந்து எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த தொகுதி aravakurichi தொகுதி எனக்கு வந்து kulithalai யோ krishnarayapuram பற்றியோ தெரியல. ஆனால் aravakurichi தொகுதி வந்து அதிமுகவுக்கு தான் கொஞ்சம் சாதகமாக இருக்கு.
ஆனா இப்போ இந்த லாஸ்ட் எலெக்ஷன்லயுமே ஓட் டிஃபரன்ஸ் வந்து கம்மியா தான் இருக்கு. பொதுவா வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாங்கன்னா ஓட்ஸ் வந்து ஏடிஎம்கேக்கு தான் கம்மியாகும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி கம்மியானது அப்படியுமே ரொம்ப கம்மியான மாதிரி தெரியலையே.
இல்லை 2021 வந்து ஒரு பெரிய மார்ஜின். அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் உள்ள ஓட் பர்சன்டேஜே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 15% கிட்ட வரும். ஏன்னா ஒரு 93,000 வாக்குகள் பெற்றிருக்காரு இளங்கோ. அண்ணாமலை அவர்கள் வந்து 68,000 வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. அவர் வந்து 52%. அண்ணாமலை அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 38% கிட்ட வாக்குகள் பெற்றிருக்காரு.
இதுல ஏடிஎம்கே சார்பில் யாராவது நிறுத்தப்பட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் வாக்குகள் கூடி இருக்குமோ?
ஆமாம், வாக்குகள் கூட்டிருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஓட் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா, தேர்தலுக்கு தேர்தல் மாறும். அதே போல பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரு ஓட் பேட்டர்ன் இருக்கும், அதே போல சட்டமன்றத்துக்கு வந்து ஒரு ஓட் பேட்டர்ன் இருக்கும். அது வந்து எப்போ வந்து நான் நேரடியாக பார்த்தேன்னா, அதுக்கு முன்னாடி அந்த எம்ஜிஆர் காலத்துலேயுமே அது இருந்திருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் நாடாளுமன்றத்துக்கு வந்து இந்திரா காந்தி மற்றும் கருணாநிதி இரண்டு பேரும் கூட்டணியில் இருப்பாங்க, அவங்க ஓட்டு போடுவாங்க. 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 21லேருந்து 23 பேர் பை எலெக்ஷன்ல வந்து சபாநாயகர் வந்து நீக்கிறார். நீக்கும்போது பை எலெக்ஷன் வைக்கிறாங்க. அந்த பை எலெக்ஷன்லாம் Senthi balaji அவர்கள் 2019 நம்ம பேசணும்ல நின்னார். அப்படி நிற்கும் பொழுது அந்த தேர்தலில் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40லையும் புதுச்சேரி உட்பட 40 தொகுதியிலையும் வந்து தோற்கு ஸ்வைப் பண்ணிட்டாங்க டிஎம்கே பெரிய அளவில். அப்படி பண்ணும்பொழுது அப்போ நடந்த இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தலில் 14 தொகுதி கிட்ட ஏடிஎம்கே வின் பண்றாங்க. அது எப்படி சாத்தியம்? நீங்க பார்க்கணும். சரி, நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 40 தொகுதியில் திமுக வெல்றாங்கன்னா இந்த சட்டமன்ற எலெக்ஷனையும் அவங்க தான் வெற்றி பெற்றிருக்கணும். அதுலேயும் வெற்றி பெறணும்னு ஒரு கேள்வி வருது. ஸோ அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அந்த டிஃபரன்ஸ் எப்படி மக்களோட மனநிலை அப்படி எப்படி மாறுது?
அப்ப எப்படி பார்த்தாங்கன்னா, சரி ஏடிஎம்கே ஆட்சியா இருக்கட்டும், பெருசா ஆன்டி இன்கம்பன்சி இல்லை. அப்ப வந்து தேர்தலில் ஒர்க் பண்ண அதிமுக தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பணம் நிறைய தலைவர்கள் வந்து பணம் கொடுப்பாங்கல்ல வாக்களிக்கிறதுக்கு, கொடுக்கும்போதே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட அங்க போட்டுங்க உதயசூரியனுக்கு, ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ரெட்டைலைக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவே வந்து நிறைய தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க. நீங்க வலைதளங்களையும் அதை பார்க்கலாம். அந்த தேர்தலில் வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு இந்த பேட்டர்ன் தான் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
இப்போ ஓவராலா இந்த karur மாவட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலா யாருக்கு வந்து செல்வாக்கு அதிகம்?
ஸோ 2 தொகுதிகளில் வந்து அதிமுக வந்து முன்னிலையில் இருக்காங்க. ஸோ 2 தொகுதிகளில் வந்து இழுபறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியில கூட வந்து நீங்க திமுக முன்னிலையே சொல்லலாம். இன்னும் ஒரு தொகுதி வந்து இழுபறி, அது krishnarayapuram இருக்குல்ல, சரி அந்த தொகுதி இழுபறியில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ஏன் அது இழுபறியில இருக்கு?
ஏன் இழுபறியில் இருக்குன்னா, அது ஒரு தனி தொகுதி. தனி தொகுதியில எப்பொழுதுமே வந்து ஒரு தலித்து, ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர், இல்லைன்னா அருந்ததியர், அப்படி இல்லைன்னா ஒரு தேவேந்திர குல சமுதாயத்துல இருக்க ஒருத்தவங்க தான் வந்து நிறுத்துவாங்க. அப்படி நிறுத்தும் போது இந்த ஆட்சியில திமுக சார்பாக தலித்துகளுக்கு வந்து பல்வேறு கொடுமைகள் வந்து இழைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆணவ படுகொலைக்கு வந்து சிறப்பு சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ தலித்துகளுக்கு நாங்கள் செய்வோம் சமூக நீதி ஆட்சின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து எங்களுக்கு எதுவுமே பண்ணலன்னு தலித் மக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஸோ சென்ற தேர்தலில் krishnarayapuram த்துல இருந்து தலித் ஓட்டுகள் திமுக போயிருக்கலாம். இந்த எலெக்ஷன் அது போகாது, அது விஜய்க்கு போகும். விஜய்க்கு போனால் அதிமுக வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஆனா ஏடிஎம்கேக்கு வந்து அந்த உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கு. இப்போ வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து அதாவது கிட்டத்தட்ட அந்த ஏடிஎம்கேல இருக்கிற உட்கட்சி பிரச்சனைனாலேயே அவங்க கட்சி வந்து வாக்குகளை இழக்கும்னு சொல்லப்படுது. அதெல்லாம் இதுல எதிரொலிக்காதான்? ஏடிஎம்கே தான் மெஜாரிட்டியா?
இல்லை, அது வந்து உங்களுக்கு தென் தமிழகத்தில் கூட எதிர்க்கலாம். சரி, கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ இல்லை. அந்த மாதிரியான தலைவர்களும் எதுவும் வந்து பிரச்சனையும் செய்யலை. இப்போ வந்து நீங்கள் தென் மண்டலத்தில் அடிப்படையாக வச்சு அந்த கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் இருக்காரு, டிடிவி தினகரன் அவர்கள் இருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ எந்த கட்சியிலுமே இல்லை. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அம்மா முன்னேற்ற கழகம் வச்சிருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஸோ இதுல இருந்து நீங்க ஓட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ கொங்கு மண்டலத்தில் அந்த மாதிரியான என்ன இஷ்யூ இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ அங்கே வந்து எதிரொலிக்காது.
இது அங்க எதிரொலிக்காது. மிக்க நன்றி, இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய இந்த தொகுதிகள் சார்ந்த நிறைய விவரங்கள் சொன்னதுக்கு thank you.
நன்றி.